நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். மாலத்தீவுகள் கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது மாலத்தீவுகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பரப்பில் தொடர்ச்சியாக மழை மேகங்களை குவியச் செய்கிறது. அது மட்டுமல்லாது மாலத்தீவுகளில் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி கொண்டிருப்பதாகவும் காற்றின் வேகம் அதிகரித்து இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் சுமத்ரா தீவுகளுக்கு அருகே இருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அடுத்த சுழற்சியானது உருவாகிவிட்டது. இது தொடர்பான உறுதித்தன்மை மிக்க தகவலை இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். இந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்த போகுது. குறிப்பாக அடுத்த சுற்று மழைக்கான வாய்ப்புகள் என்பது ஜனவரி ஒன்பதாம் தேதி வாக்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட சில தகவல்களை பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதைத்தான் இப்பயும் சொல்கிறேன். அந்த சுழற்சி எப்படி நகர்கிறதோ அதனை பொறுத்து தான் மழை வாய்ப்புகள் என்பது அமையும். இலங்கையின் கிழக்கு கடலோர பகுதிகளில் முதல்ல மழையானது பதிவாக தொடங்கும். அதன் பிறகு தமிழக தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டாவின் சில இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. முழுக்க முழுக்க இந்த மழை வாய்ப்புகள் என்பது சுழற்சியின் நகர்வை அடிப்படையாக கொண்டது தான். அதனால தான் நம்ம ஒரு ரெண்டு நாளாவது காத்திருக்க சொல்கிறோம். எந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த இரண்டு நாட்கள் தேவைப்படுகிறது. குறிப்பாக இப்போ வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு நிறைய நண்பர்கள் கேட்க தொடங்கியிருக்கீங்க. அதை உறுதிப்படுத்தணும்னா நம்ம கண்டிப்பாக ஒரு இரண்டு நாள் காத்திருந்து தான் தீரணும். ஏன்னா சுழற்சியானது கொஞ்சம் ஹையர் லேட்டிடியூடில் வந்துச்சுன்னா, அதாவது இலங்கைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்பகுதிகளில் அது வரக்கூடிய நிலை இருந்ததென்றால் இந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் தென்கடலோர மாவட்டங்களில் மழையானது பதிவாக போகுது. டெல்டாவினுடைய தெற்கு பகுதிகளிலும் அந்த காலகட்டத்தில் மழையானது பதிவாகும். டெல்டாவிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். பட் அதிகபட்ச பலனை இனி வரக்கூடிய காலங்களில் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகள் தான் அடைய இருக்கிறது. தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது தமிழகத்தில் இருக்கிறது. இவை போக இலங்கையில் மீண்டும் நம்ம கனமழையை எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த சுழற்சிகள் இலங்கைக்கு அருகாமையில் வரும்பொழுது மீண்டும் அம்பாறை மாவட்டத்தில் மட்டக்களப்பு சுற்றுவட்டார பகுதிகளில் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கிறது. இது தொடர்பாக தொடர்ச்சியாக நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் நான் அதை தான் சொல்கிறேன். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியை நம்ம பதிவு செய்து கொண்டிருப்பதற்கான நோக்கமே கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைத்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்குறதுக்காக தான். ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்பது மிகவும் முக்கியம். ஸோ அதற்காக தான் இந்த காணொலி. நீங்கள் ஒருவேளை பிற்பகல் நேர காணொலியில் ஏதாவது கேள்விகளை முன்வைத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த காணொலியில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். வாங்க நம்ம நேரடியாக அந்த கருத்துரை பகுதிகளை பார்க்க தொடங்கிடலாம். முத்து முத்து அப்படிங்கிற நண்பர் வந்து, அண்ணா வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு மற்றும் தருமபுரி மாவட்டம் கிழக்கில் அரூர் மற்றும் தீர்த்தமலை பகுதியில் வரும் சுற்றிலும் அடுத்தடுத்த மழை பெய்யுமா? நெல் சாகுபடி செய்யணும் மற்றும் விவசாய பணியில் ஈடுபடணும். மழை எப்போது முற்றிலும் நிற்கும் தெளிவாக சொல்லுங்கள் அண்ணா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். இது வந்து ஒரு பதினெட்டு நிமிஷத்திற்கு முன்பாக அவர் இந்த கேள்வியை வந்து கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருக்கிறாரு. திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளை பொறுத்தவரையில் இனி வரக்கூடிய நாட்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவு தான். ஆனால் அடுத்த சுழற்சியினுடைய நகர்வை அடிப்படையாக கொண்டு நம்ம பார்த்தோமேயானால் அது கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் வரும்பொழுது மேபி சாரல், தூறல், லேசான மழை அந்த மாதிரி பதிவாகுவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. இப்போதைக்கு நமக்கு வந்து சாலிடாக கேப் இருக்குதுன்னு தெரியுது இல்லையா? குறைந்தது பார்த்திங்கனாக்கா ஒரு ஐந்து நாட்கள் நமக்கு வந்து கேப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குது அடுத்த சுற்று மழைக்கு இடையில். இந்த காலகட்டத்தை நம்ம வந்து முற்றிலுமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஏதேனும் பணிகளை செய்ய முடிந்தால் நாம் செய்யலாம். அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் கூட அந்த பகுதிகளில் மழை பதிவாகணும்னு கட்டாயம்லாம் கிடையாது. ஸோ அதற்காக தான் ஒரு இரண்டு நாள் நேரத்தை நான் வந்து கேட்குறேன். இரண்டு நாள் நம்ம காத்திருந்தால் அது வட தமிழகத்துக்கும் பலன் வழங்க வாய்ப்பு இருக்காங்கிறத உறுதிப்படுத்திட முடியும். அப்படி ஒருவேளை பலன் வழங்கினாலும் கடலோர பகுதிகளில் கூட லேசான மழை தான் பதிவாகும். அப்போ உட்பகுதிகளில், அதாவது வட உள் மாவட்ட பகுதிகளெல்லாம் சாரல், தூறல் அந்த மாதிரி தான் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இப்போ ஒரு ஐந்து நாட்களுக்குள்ளாக நீங்கள் சில பணிகளை செய்து முடிக்க முடியும் என்றால் அதை செய்து முடித்து விடுவது நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. பட் என்னதான் இருந்தாலுமே விவசாய ஆலோசனைகளை என்னால் வழங்கக்கூடிய திறன் என்பது எனக்கு குறைவுன்னு நான் வந்து நினைக்கிறேன். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு அதில் பெரிய அனுபவம் கிடையாது. என்னால் வானிலையை ஓரளவிற்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அதுவும் மாதிரிகளில் இருக்கக்கூடிய அந்த எரரை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். மாதிரிகள் ஏன் இப்படி காட்டுதுங்கிறத ஈஸியாக டீகோட் பண்ணிட முடியும். ஸோ அதனை அடிப்படையாக கொண்டு தான் நான் சில விஷயங்களை உங்களுக்கு விளக்குறேன். மற்றபடி எதை எப்போ செய்யணுங்கிறத நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். இதற்கு அடுத்தபடியாக Arun D twenty twenty Aranthangi surroundings rain வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்காரு. அடுத்த சுற்றில் கண்டிப்பாக இருக்குது. தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லும் பொழுது ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அறந்தாங்கியே ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது அடுத்த சுற்றுலா பதிவாகலாம். நீங்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரையில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில், அதாவது ஒன்பதாம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். இந்த மழை பதிவாக தொடங்கக்கூடிய அந்த நாளில் மட்டும் முன்ன பின்ன மாறுதல்கள் இருக்குங்க. ஏன்னா சுழற்சியினுடைய நகர்வை அடிப்படையாக கொண்டது தான் அது. இந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் அது வந்து பதிவாக தொடங்குங்கிறத கொஞ்சம் நெருக்கத்தில் சொல்லலாம். இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் இருக்குது கேப்பு. அதுக்குள்ளே வந்து அது வந்து ஒன்பதாம் தேதியே பதிவாகிடுங்கிறத நம்ம சொன்னாலும், அதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொன்னாலுமே அது ஒருவேளை பத்தாம் தேதி தொடங்கலாம். தமிழகத்தில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒருவேளை எட்டாம் தேதி தொடங்கலாம். பட் பெரிய அளவில் வேரியேஷன்ஸ் இருக்காது. ஒரு ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. அதன் பிறகு Shalu two zero seven five அப்படிங்கிற ஐடியிலேருந்து திண்டுக்கல் மாவட்டம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலும் சில நேரங்களில் சாரல், தூறல், லேசான மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும். கொடைக்கானலை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில நேரங்களில் மழையானது பதிவாகும். அடுத்த சுற்றுலா தான், இப்போ உடனே கிடையாது. நள்ளிரவு அதிகாலை நேர வெப்பநிலையில் குறைவு ஏற்படுவதை உங்களாலேயே தெள்ள தெளிவாக அனுபவிக்க இயலும் சில இடங்களில். ஸோ அது வந்து அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஐசோலேட்டடான இடங்களில் மேபி அந்த பனிப்பொழிவின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும், குறிப்பாக உட்பகுதிகளில். அதுலேயும் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலலாம் சில இடங்களில் கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ண முடியும், அந்த நைட் டைம் டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிறது. மற்றபடி பார்த்திங்கனாக்கா பெரிய அளவிலான ஆக்டிவிட்டீஸுக்கு வாய்ப்புகள்லாம் குறைவு. இனி அடுத்த சுழற்சி வந்து பலன் வழங்கினால் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதை நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். மேபி அடுத்த சுற்றுக்கு பிறகு இன்னொரு சுற்று ஒன்று இருக்குதுல்ல, இந்த பதினாலாம் தேதி வாக்கில், அந்த காலகட்டத்தில் தென்னுள் மாவட்டங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த தென்னுள் மாவட்டத்தில் பதிவாகக்கூடிய மழை கூட ஓரளவிற்கு ஒரு மீடியமான ரெயின்ஃபால் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். லிவி அனி அப்படிங்கிற ஐடியிலேருந்து அப்போ தூத்துக்குடி மாவட்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி கிடையாது, தூத்துக்குடி மாவட்டம் இருக்குது. கடந்த சுற்றிலும் தூத்துக்குடி மாவட்டம் மழையை பெற்றிருக்கிறது. நீங்கள் எந்த பகுதியிலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த கருத்தை முன் வைக்கிறீங்கன்னு எனக்கு வந்து தெரியல. ஆக்சுவலாக தூத்துக்குடி மாநகரில் பெரிய அளவில் மழை வந்து பதிவாகலை. பட் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. கடந்த ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக நான் பதிவிட்டிருந்த அந்த மழை அளவுகள் பட்டியலில் நாங்குநேரி பகுதிகளில் மழை வந்து பதிவாகி இருந்தது. கோவில்பட்டியில் இந்த ஆண்டு பார்த்திங்கனாக்கா நான் அடிக்கடி மழை பதிவாகி பதிவு செஞ்ச மாதிரி தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்திருக்கு கடந்த ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில். ஏன்னா நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. புதுச்சேரியில் ஆறு சதவீதம் கூடுதலான அளவு மழை இயல்பை விட அதிகமாக பதிவாக இருக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக அங்கே ஒரு நானூற்றி எண்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகிவிட்டது. அவ்வளோ மில்லிமீட்டர் அளவு மழை ஒரு நாளில் பதிவாகி இருக்குது. அதனால தான் அது இயல்புக்கும் கூடுதலான அளவு மழையே பெற்றிருக்கிறது. அந்த ஒரு நாள் மழை மட்டும் அங்கே பதிவாகலைனாக்கா அது ஐம்பது சதவீதம் குறைவான அளவு மழையை தான் பெற்றிருக்கும். அப்போ இப்படி தான் இருக்குது தமிழகம் முழுமைக்குமே. ஒரு நாள் ரெண்டு நாள் மழையில், மூணு நாள் நாலு நாள் மழையில் அதிக அளவிலான அந்த மழை பதிவானதை போன்ற ஒரு தோற்றத்தை அது வந்து காட்டுகிறது. இப்படியே நமக்கு அறுபது நாளும் முப்பது நாளும் இல்லை வந்து ஒரு இருபது நாளாவது சாலிடாக மழை பெஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் பதிவாகலை. ஒரு நாள் மழை, ரெண்டு நாள் மழை, ஸோ அந்த மாதிரி தான் எல்லா இடங்களிலும் பதிவாக இருக்கிறது. அப்படி பதிவாகும் பொழுது எந்த இன்டென்சிட்டியில் பதிவானுச்சோ அதை பொறுத்து தான் அந்த மழை அளவுகளில் வேரியேஷன் வந்து இருக்குது.
தூத்துக்குடி மாவட்டத்திலும் மழையானது நிறைய இடங்களில் பதிவாகி இருக்கிறது. இந்த ஆண்டு பதிவே ஆகலைன்னா கிடையாது, இந்த ஆண்டு கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பதிவாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலும் பதிவாக இருக்கிறது. அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. உங்கள் பகுதி எது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் அடுத்த பிற்பகல் நேர காணொலியின் கருத்துரை பகுதியில் பகிருங்க, நான் விளக்கங்கள் வழங்குறேன். அடுத்தது நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து சுபாஷ் வந்து ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். வணக்கம் சகோ, மீண்டும் நாகையில் மழை பதிவாகுமா? வாய்ப்பு இருக்குது. அடுத்த சுற்றுலா நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அப்புறம் முத்துசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் சொல்வது போல் எல்லாம் மிகச் சரியாக நடக்கிறது, அப்புறம் ப்ராக்கெட்டில் மழையை தவிர தூத்துக்குடி மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்தை நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்த்திருந்தோம், இல்லைன்னு கிடையாது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை பதிவாக இருக்கிறது, பட் எதிர்பார்த்த அளவிற்கு மழை வந்து பதிவாகலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை நம்ம வந்து ஒத்துக்கிறோம். தூத்துக்குடி மாநகராட்சியில் குறிப்பாக பெரிய அளவில் மழை வந்து பதிவாகலை. பட்டு நிறைய இடங்களில் இப்படி தான் பதிவாகாமல் இருக்குது. ஏதோ ஒரு சில இடங்களில் ஒரு மாவட்டங்களில் ஒரு நாள் ரெண்டு நாளில் பதிவான அதிக மழையினால தான் நம்ம ஓவரால் ரெயின்ஃபால் டேட்டாவே பயங்கரமாக பார்க்கப்படுகிறது. எக்ஸஸில் கொண்டு வந்து நிறுத்திட்டு ஒட்டு மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை இயல்புக்கும் கூடுதலான அளவு மழை பெற்ற ஆண்டாக இருக்கக்கூடிய ஒரு நிலையானது வந்துவிட்டது. ஆனால் நிதர்சனமான உண்மை என்னென்னா, அந்த மழையெல்லாம் வந்து சீராக சிறப்பாக ஒரு ஒரு மாதத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரு மாதமும் கரெக்டாக பெஞ்சுதான்னு கேட்டிங்கனாக்கா அப்படிலாம் பெய்யல. இல்லை ஒரு நாலஞ்சு நாள் மழை பதிவாகி அதன் பிறகு ஒரு கேப் விட்டு மறுபடியும் ஒரு நாலஞ்சு நாள் மழை பதிவானுச்சான்னு கேட்டிங்கன்னா அப்படியும் பதிவாகலை. சில நாட்கள் கனத்த மழையாக பதிவாகி விட்டது. அந்த மழை அளவுகள் வந்து ஒட்டுமொத்த பட்டியல்லே சேஞ்சஸை வந்து உருவாக்கி இருக்கிறது. இப்போ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சமீபகால மாற்றமாக நம்மளால் பார்க்க முடியுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு மேசிவான ரெயின்ஃபால் வந்து இருந்தது தமிழகத்தில். அதை வந்து யாராலையும் வந்து மறுக்க முடியாது. அந்த ஆண்டு பார்த்திங்கன்னா காற்று இழுப்பதுனாலேயும் மழை கிடைத்தது. நிவர் புயல் வந்து எங்கேயோ இருக்கும்போது பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் மழையானது பதிவானுச்சு. அதன் பிறகு அது நகர்ந்து வரும்பொழுது வடகடலோர மாவட்டங்களிலும் மழையானது பதிவானது. அந்த மாதிரி இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துச்சு. நீங்களே யோசிச்சு பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. பட் அடுத்த சுற்று என்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இருக்கிறது. அந்த சுற்றில் ஓரளவிற்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அப்புறம் சக்திவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மடத்துக்குளம் பகுதியில் மக்காச்சோளம் காய்ந்து விட்டது, இதுவரை மாட்டுக்கு தீவனமாவது மிஞ்சுமா, மழை பொழியுமான்னு கேட்டிருக்காரு கண்ணீருடன். ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். பட் இயற்கையில் நம்மளால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அதனுடைய போக்கை நம்ம வந்து
ஓரளவுக்கு நிதானமாக இருந்து கணித்து சொல்ல முடியும். மற்றபடி அதனுடைய போக்கை நம்மால் மாற்றி அமைக்க இயலாது. அடுத்த சுழற்சியின் நகர்வை பொறுத்து தான் மழை வாய்ப்பு இருக்குது. அதில் கூட மேற்கூல் மாவட்டங்கள்லாம் பெரிய அளவில் பெனிஃபிட் அடையுங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு வந்து கிடையாது. அதை நான் வந்து ஓப்பனாகவே சொல்லிடுறேனே. மேற்கூல் மாவட்டங்களில் அங்கும் இங்குமாக சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உருவாகலாம் அடுத்த சுற்றில் அல்லது அதற்கு அடுத்த சுற்றில். பட் மேசிவான ரெயின்ஃபாலை நம்ம எதிர்பார்க்க இயலாது இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஜனவரி மாதத்தில் இருக்கோங்கிறத நம்ம வந்து முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதன் பிறகு மணி எஸ் ஒய் எயிட் பி, வணக்கம் தம்பி, லேசான மழை உண்டா, இல்லை கடலோர மட்டும்தானா, இல்லை உட்பகுதியில் உண்டா? இயற்கையே அளவிடும் என்பது மிகவும் சிரமம். உண்மைதான், இயற்கை வந்து always unpredictable, nature is always unpredictable. அதோட வேவே பார்த்திங்கனாக்கா it's own way, அதனுடைய வழி தனி வழிங்கிற மாதிரி தான் அது போயிட்டுருக்கும். பட் நம்ம என்னத்துக்காக இதெல்லாம் பண்ணுறோன்னா, முடிந்த வரையில் அதனால் நமக்கு ஏதும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் தடுத்துக்கிறதுக்காக தான் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் என்பது மழை கிடைக்கக்கூடிய நாட்கள் தான். மற்றபடி வந்து ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சி வந்து நமக்கு நெருக்கத்தில் வந்து இல்லை உள்ளே என்ட்ராகி பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான நிலையெல்லாம் கிடையாது. ஆன பொழுதும் நம்ம வந்து வெதரை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா சமீப காலத்தில் இது முடியாது, இது நடக்காதுன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாமுமே சேஞ்ச் ஆகி தான் நடக்குது. வடகிழக்கு பருவமழையே ஜனவரி மாதத்தில் பதிவாகி வருகிறது, எக்ஸ்டெண்ட் ஆகி ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு இல்லையா? பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்டிவான டேஸுங்கிறது ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் இருக்கும் ஒரு சுற்றில். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மறுபடியும் அடுத்த சுற்று வந்து வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்கும். சுழற்சிகள் பார்க்கலாம் எப்படி அது வந்து நகருது அப்படிங்கிறத, அதனை பொறுத்து தான் மழை வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் வந்து மிரட்டு நிலை பகுதி, ஸோ புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, ஆப்வியஸ்லி அது கடலோரத்தில் கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம்னு வேறு நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனால் மழையெல்லாம் வந்து பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். பஞ்சவர்ணம் கணேசன் அவர் சொல்லிட்டாரு, dry weather fog Ennore. So எண்ணூரில் பனிப்பொழிவு இருக்குங்கிறத அவர் வந்து ஓப்பனாகவே பதிவு பண்ணிட்டார். மனோஜ்குமார், மேற்கு மாவட்டம் மழை வாய்ப்பு உள்ளதா? இல்லை ப்ரோ, வாய்ப்பு ரொம்ப குறைவு. வருங்காலங்களில் அடுத்த சுற்றுலலாம் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நம்ம வந்து பதிவுகள் பண்ணால் அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அஞ்சு ஆறாம் தேதிகளில் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸினுடைய தாக்கத்தினால சில மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். அது என்னங்கிறத உங்களுக்கு பார்த்துட்டு நான் வந்து பகிர்றேன். அப்புறம் சஞ்சீவி முருகன், வணக்கம் சகோ, மீதம் உள்ள மூன்று சுற்றுகளில் ஏதேனும் வட வட உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்பு உள்ளதா? ஏனென்றால் எங்கள் பகுதியில் உளுந்து அறுவடை போய் கொண்டுள்ளது. நீங்கள் தெளிவாக சொன்னால் நாங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்போம் சகோ அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கார். அதைத்தான் நான் வந்து கடந்த பிற்பகல் நேர காணொலியெல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
சுழற்சியினுடைய நகர்வை இப்போ நம்மளால் வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அதாவது அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லலாம். பட் அது இலங்கைக்கு மழை பொழிவை ஏற்படுத்த போகுதுங்கிறது வந்து உறுதி தான். தென்கடலோர மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்கிறதும் உறுதி தான். பட் அது எந்த லேட்டிடியூடில் வரும், கொஞ்சம் இலங்கைக்கு நெருங்கி வந்து அதன் பிறகு அது வலுவிழந்து ஒரு அகடு என்கிற தன்மையில் வடகடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே வந்துட்டுனாக்கா மேபி சாரல் தூறல் லேசானது முதல் மிதமான மழை சில இடங்களில் வட உள் மாவட்ட பகுதிகளில் கூட பதிவாகலாம். பட் இப்போ மாதிரி காட்டுதுங்கிறதுக்காக அதை நான் சொல்லி அதற்கு நீங்கள் வந்து ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துட்டிங்கனாக்கா திரும்ப நம்ம வந்து மாதிரி வந்து அந்த கணிப்பை மாற்றும் பொழுது நம்மளை வந்து மாற்றும் பொழுது நீங்கள் வந்து தேவையில்லாமல் அந்த எடுத்த அந்த ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே வேஸ்ட் ஆகிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அதனால தான் அதை உறுதிப்படுத்துறதுக்கு தான் நமக்கு சில நாட்கள் தேவைப்படுது. பட் இப்போ இருக்கக்கூடிய அந்த கேப்புங்கிறது சாலிடான கேப், அதை தான் நான் தொடர்ந்து சொல்லி கொண்டு இருக்கிறேன். அடுத்து ஒரு ஐந்து நாட்கள் என்பது சாலிடாக இருக்குது. எட்டாம் தேதி அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தான் மழை பதிவாக தொடங்குது அப்படிங்கிற மாதிரி வைத்து கொண்டால் கூட இந்த இடையில இருக்கக்கூடிய அந்த கேப்பை நம்ம வந்து துல்லியமாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பதிலாக இருக்கிறது. எனக்கு இன்னும் அது தொடர்பான விஷயங்கள்லாம் பெரிய அளவில் தெரியாது. நீங்கள் எந்த அளவுக்கு மாசாக பண்ணுறீங்க, அதற்கு எவ்வளோ நேரம் தேவைப்படும், அதெல்லாம் நமக்கு வந்து தெரியல இல்லையா? முடிஞ்சால் அதை கூட நீங்கள் வந்து அடுத்த பிற்பகல் நேர குரல் பதிவின் கருத்துரை பகுதியில் பகிருங்க. நான் வந்து அதற்கு தகுந்தாற் போல் விளக்கங்கள் வந்து வழங்குறேன். அப்புறம் ஏகேஎம்வி பில்டர்ஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து தென்காசி கீழா காலங்கள் மழை வருமா ப்ரோ? கண்டிப்பாக வரும். தென்காசி மாவட்டத்தின் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்த சுற்றுக்களில் நிச்சயமாக இருக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் வந்து மழையை வந்து எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதன் பிறகு வந்து தங்க தங்கம் சூப்பர் சாங் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து நண்பர் வந்து விருதுநகர் ரைன் ஹவு அப்படின்னு கேட்டிருக்காரு. விருதுநகர் மாவட்டத்திலும் சில நாட்கள் மழை பதிவாகலாம் அடுத்தடுத்த சுற்றுக்களில், அதை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. பட் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. விக்கி வினோ அப்படிங்கிற நண்பர் வந்து தென் உள் மாவட்டம் அப்படின்னு போட்டு ஒரு கேள்விக்குறி போட்டிருக்காரு. ஸோ விருதுநகருக்கும் பதில் சொல்லியிருக்கேன். அப்புறம் தென் உள் மாவட்டங்களுக்கு இதற்கு முன்பாகவே பதில் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் இந்த கேள்விக்கும் அதே பதில் தான். பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. பட் அடுத்தடுத்த சுற்றுக்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அங்கும் இங்குமாக தான் அந்த மழையானது வந்து இருக்கும். சாரல் தூறல் லேசான மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் என்பது உண்டு. அதுக்கப்புறம் பியூட்டி லின் பென்ட்ரிக்ஸ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கன்னியாகுமரி பொழியுமா? ஆ, வாய்ப்பு இருக்குது. கன்னியாகுமரியில் மழை வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய சுற்றுகளில் இருக்குது. Deepan Kumar Deepan Kumar nine four five nine வரும் காலத்தில் கடலூர் மாவட்ட உட்பகுதியில் மழை எப்படி இருக்கும்? ஸோ இதுதான் சப்ஜெக்டிவான விஷயம். அதுதான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ அதுக்கு தான் நமக்கு ஒரு ரெண்டு நாள் டைமாவது வேணும். மழை தான் உங்களுக்கு தேவை. அதாவது மழை வே இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணலாம்.
பட் பெரும்பாலும் அதற்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறது தான் சிறப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா கண்டிஷன்ஸ் அப்படி தான் இருக்குது. பட் ஒருவேளை அந்த சர்க்குலேஷனுடைய அந்த நகர்வில் சில சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ராஜா ராமா, வரும் காலங்களில் திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் மழை பொழியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. வாய்ப்பு இருக்குது. அதான் சொல்கிறேன், தென் உள் மாவட்டங்களுக்கு நான் என்ன சொன்னனோ அதே தான் சொல்கிறேன். பெரிய அளவில் ஹோப் வச்சுக்காதீங்க. பட் சிறுமலையெல்லாம் அங்கே இருக்கிறதுனால மேபி அங்கே அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் சாரல் தூறல் சில இடங்களில் பதிவாகலாம். அது depends depends on the movement of the சர்க்குலேஷன்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இவ்வளோ கருத்துக்களை தான் நீங்கள் முன்வைத்திருக்கிறீங்க கடந்த குரல் பதிவில் பிற்பகல் நேரத்தில். உங்களுடைய கேள்விகள் அனைத்திற்கும் பதில்கள் கிடைத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். மேலும் உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் அதை பகிருங்க. அதற்கு நான் நிச்சயமாக பதில் வந்து வழங்குவேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.